நேற்று நைட்டு கூட லைவ் வரல, என்ன வந்தேன் காலையிலே. ஹாய் ஆர்எஸ்சி நெக்ஸ்ட், ஹலோ, எப்படி இருக்கீங்க? Welcome. Like போடலாம்ல, எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க? லைக்கு மட்டும் அஞ்சில் நிற்கிது. மனசு வராதே. ஏ ஃபேக் ஐடிங்களா? லைக் போடுங்க. டாடி இருக்கியா டாடி உள்ள? நானா டாடி சும்மா பார்க்கில் உட்காந்துருக்கேன். எப்பயுமே இதை பாருங்க, வந்தால் இங்கே தான் உட்காந்துருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்குள்ளேயே இருந்தால் வெறுப்பாக இருக்கும்ல, ஸோ வெளியில் வந்துடணும். வெளில வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதான். பஸ்ஸுக்கா? நீங்கள் வேறு, பஸ்லலாம் போய் எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு நினைவு தெரிஞ்சு எப்போ பஸ்ஸில் போயிருந்தோம்? ம். ரொம்ப லாங்காக போகிறதா இருந்தால் தான் பஸ்ஸில் போவோம். மற்றபடி அது கூட வந்து ரேர் தான். ஏன்னா இப்போல்லாம் காரு வேன் தானே, அப்படி தானே போயிடுறோம். ஃபேம் பெரிய ஃபேமிலியோடு போனால் வேனில் போவோம். இல்லை நம்ம ஃபேமிலி மட்டும் சின்னதாக போனால் காரில் போகிறோம். அதனால் லாங் ட்ரைவ் கூட போகிறது இல்லை. லாஸ்ட்டாக திருப்பதி போகும்போது பஸ்ஸில் போயிருந்தோம். மற்றபடி டூ வீலர் தான் எங்கே போனாலும். என்னுடைய வண்டி இருக்கிறது, வாகனம் இருக்கிறது. வணக்கம், குட் மார்னிங் எல்லாருக்கும். காலை வணக்கம். கனகாம்பரமா? இல்ல இல்ல, நான் யாருக்கும் வெயிட்லாம் பண்ணல. நீங்கள் வேற, நான் சும்மா உக்காந்துருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் உட்கா டைம் இருக்குது எனக்கு. டைம் நோட் பண்ணிக்குவேன். இன்னைக்கு வந்து இப்போ எட்டு இருபத்தி ஆறு ஆகுது. இப்போ ஜஸ்ட் நோ டைம். ஒரு இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் தான் இருப்பேன் லைவ்ல. அதுக்கப்புறம் போயிடுவேன். அவ்வளோதான். கரெக்டாக டென் மினிட்ஸ் தான் இருப்பேன். யார் என்ன கேட்டாங்க சொல்கிறதுக்கு டாடி? யாரும் கேட்கலையே. நான் இதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன். இதுக்கப்புறம் நான் எந்த டாப்பிக்காக இருந்தாலும் அது நான் வீடியோவில் தான் சொல்லுவேன். யாருக்கெல்லாம் அது கண்டென்ட் வேணுமோ அவங்க போய் வீடியோவில் பார்த்துக்கிட்டோம். வை லைவ்ல சொல்லணும்? லைவ்ல சொல்ல மாட்டேன். ஏன்டா ஃபேக் ஐடி போடா டேய், போய் உங்கள் அக்காவை கூப்பிடு ஆன்ட்டின்னு, இல்லை உங்கள் அம்மாவை கூப்பிட்றா டேய். என்னை விட உனக்கு ஏஜ் அதிகமாக இருக்கு, நீ வந்து என்னை இப்படி கூப்பிட்டா நியாயமாடா? அப்புறம் நான் திட்டினா மட்டும் மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்கன்னு கேட்குறீங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? Fake I D, waste fake I D. Hi Siva, வணக்கம். அடுத்து வந்துட்டான். இன்னும் இல்லை எஸ்கே, நான் சாப்பிடும்போது ஒரு நைன் தேர்ட்டிக்கு தான் சாப்பிடுவேன். இப்போ சாப்பிட மாட்டேன். தோசை சாப்பிடுவேன், லேட் ஆகும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? நீங்கள் ஒர்க் கிளம்பியாச்சா எஸ்கே? இல்லையா இன்னும்? கமல் டாடி இருக்கீங்களா உள்ள? இருக்கேலா இல்லையா சொல்லுங்க.
சிவா யார் மேலேயும் தனியாக எனக்கு எந்த கோவம். இதோ கீழே ஒரு ஃபேக் ஐடி வந்துட்டான் பாருங்க. அப்போ இவனெல்லாம் என்னான்னு கேட்கறது? அவங்க அம்மா கிட்ட அவங்க அக்கா கிட்ட போக வேண்டியது தானே. வெறி முத்தி போனா வெறி பிடிச்ச கம்மநாட்டிங்க. ஆமா டாடி, எஸ். விஜயகுமார் எங்கள் ஹஸ்பண்டை வந்து இருங்க சொல்கிறேன். அப்புறமா யோசிச்சு சொல்கிறேன், சரியா? பாஸ்கரன் பிரதர் காலை வணக்கம். புன்னகையோடு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much. நான் எங்கே சிவா, இப்போ நீங்கள் தானே அதை கேட்டீங்க, அதுக்கு தான் பதில் சொன்னேன். அவனுங்க கிடக்குறானுங்க, டேஷுக்கு பிறந்தவனுங்க. நோ நோ நோ, லைவ்ல யாரும் திகில் கதையெல்லாம் பேசக்கூடாது. அதெல்லாம் இனிமேல் வீடியோவில் தான் பேசணும். ஹாய், வீடியோவில் போடுறேன், நீங்கள் வந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. லைவ்ல பேசுனா யாரும் சரியாக கவனிக்க மாட்டீங்க. Good morning. புரியல எஸ்கே, என்னது சுமிக்கு ஹஸ்பண்டா ஒர்க் பண்றாரு. ஆமா கரெக்ட், அதேதான் அதேதான். நானும் என்ன சொல்ல நினைச்சேன், இதுதான் சரி, கரெக்ட் தான். அது எவ்வளோ பெரிய பொ.